Hi friends, welcome to Rama Vlogs. இன்றைக்கி நம்ம Inskirt தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இன்றைக்கி Inskirt பார்த்திங்கன்னா எயிட் பார்ட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சி. மறுபடியும் நான் மறுபடியும் ஆர்டர் போட்டு வந்திருக்கு செகண்ட் ட்ரிப்பாக. சூப்பராக இருக்குது, கிளாத்தும் சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா எயிட் பார்ட்டு Inskirt இது. வாங்க ஒவ்வொரு கலராக பார்க்கலாம். நான் வந்து ஸ்டிக்கரு நம்பர்லாம் எதுவும் ஒட்டலை. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எயிட் பார்ட் போட்டிருக்கு பாருங்கள். ஒவ்வொரு கலராக நான் காமிக்கிறேன் பாருங்கள். கிளாத்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது கிளாத்து. அது பிங்க் கலரு, இது ப்ளூ கலர், இது இது இங்கு ப்ளூ, இது இங்கு ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து மஸ்டர்ட் கலரு, மஸ்டர்டில் வெந்தய கலர் இது பாருங்கள். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நமக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி கேட்டுக்கோங்க. நாலு பீஸ் எடுத்திங்கன்னா free shipping இது பாருங்கள். இது வந்து க்ரீன், இது இது வந்து வாடாமல்லி கலர் இது பாருங்கள். துணி சூப்பராக இருக்கு பாருங்கள். கிளாத்து ரொம்ப நல்லா இருக்குது. எயிட் பார்ட்டு பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர் இது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாலு Inskirt எடுத்தீங்கன்னா உங்களுக்கு free shipping. Green colour பாருங்கள், வாச க்ரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பட்டு பா பட்டு புடவை கலர், அந்த கலர் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர், இது வேறு க்ரீன் இது. இது வந்து ராமர் ப்ளூவும் இல்லை, சி ப்ளூவும் இல்லை, வேறு ஒரு ப்ளூ, வேறு ஒரு க்ரீன் இது. க்ரீன் வித் ப்ளூ சேர்ந்த கலர் இது. இது வந்து கனகாம்பரம் கலர் இது. வேணால் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பெரிய இன்ஸ்கர்ட்டாக தான் இருக்குது பாருங்கள்.
ஆ கொஞ்சம்
இது வந்து டார்க் வெந்தய கலர். இது நம்ம சாக்லேட் கலர்னு சொல்லலாம். டார்க் வெந்தய கலர். இது கலர் நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு?
தெரில. ஈவினிங் போய்
இது வந்து நேவி ப்ளூ. இது வந்து ரெட்டு.
இல்லை, ஈவினிங் மாட்டிட்டு தான் பிரேக் செய்யணும். ஈவினிங் மாட்டிட்டு தான் பிரேக் செய்யணும்.
இதுவும் க்ரீனு, நல்லா கிளி பச்சை கலர் இது.
எப்படி போகலாம்?
இது வந்து வயலட்டு.
இந்த காலி சூடு வந்து கணக்கு காலி இல்லை, மீட்டர் காலி ஆகிடுச்சு.
இது வந்து டார்க் க்ரீன். இது இது வந்து ராணி பிங்க். இது
எல்லாமே நெட்டு. என்ன நேரம் உட்காந்து.
இது வந்து ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர். இது வந்து ப்ரௌன் கலர். இது பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ. இது டார்க் சாக்லேட் கலர். ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் செவன்ட்டி வருது. நீங்கள் நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு free shipping போட்டு தராங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சி. மறுபடியும் நான் ஆர்டர் போட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன கலர் வேணுமோ பார்த்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான். நாளைக்கு மறுபடியும் வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.